உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ரிப்போர்ட்டர் விஷன்.
ஸ்ரீ முஸ்னம் அருகே வடக்கு பாளையத்தில் தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்த நாள் விழா. கடலூர் மாவட்டம் ஸ்ரீ முஸ்னம் அருகே வடக்கு பாளையத்தில் ஸ்ரீ முஸ்னம் கிழக்கு ஒன்றிய சார்பில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாள் விழாவை கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆர் விஜய் உமாநாத் அவர்களின் ஆலோசனைப்படி ஸ்ரீ முஸ்னம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கானூர் வேல் ரவிச்சந்திரன் தலைமையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் டி ஜே ஆர் ராஜ் ரவிக்குமார் சேகர் பால்ராஜ் முன்னிலை வகித்தனர். கிளை செயலாளர் புனிதவேல், கிளை பொருளாளர் புதுராசா, அவைத்தலைவர் ராஜதுரை, கிளை மேலாளர் ராஜேந்திரன் வரவேற்புரையாளர்கள் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளர் ஒன்றிய அவைத்தலைவர் என் ஜி ஆர் ஜெமினி, ஒன்றிய துணை செயலாளர்கள் கே ரமேஷ், கே முருகவேல், ஒன்றிய சமூக வலைத்தள அணி கார்த்திக் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஒன்றிய நிர்வாகி ஆர் ராஜாராம், ஒன்றிய மகளிர் அணி ஆர் தீபா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்தனர். மற்றும் தேமுதிக கிளை நிர்வாகிகள் ஆரோக்கிய சுந்தரம், லூயிஸ் அந்தோணிசாமி, அடைக்கலம் குமாரவேல், செல்வராஜ், குரலரசன், குழந்தைதாஸ், கலையரசன், சந்தானம், சுந்தரம், கோபால், ராஜேஷ்குமார், சிவன் செயல், வசந்தா, இந்திர மகாலட்சுமி, பெரியநாயகி, புரட்சிமணி, மண்ணிலா பேபி, பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வடக்கு பாளையத்திலிருந்து செய்தியாளர் கார்த்திக்.